அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஹஸ்ரத் ஜிப்ராஹீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த ஒரு அற்புதமான இன்னும் அதிக பலன்கள் நிறைந்த ஒரு திக்ரை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். அல்ஹம்துலில்லா, ஒரு நாள் வானவர் ஜிப்ராஹீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வருகை புரிந்து மறுமை நாளில் நடக்கக்கூடிய மறுமை நாளில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வை பற்றி கூறினார்கள். அது என்னவென்றால், நபியே, மறுமையில் நரகவாசிகளின் அணியில் நிற்கும் ஒரு மனிதனை சுட்டிக்காட்டி அல்லாஹ் என்னிடம் கேட்பான், இந்த மனிதரை எதற்காக வேண்டி நரகத்திற்கு செல்வதற்காக இங்கு நிற்க வைத்திருக்கிறீர்கள் என்று அல்லாஹ் என்னை பார்த்து கேட்பான். அப்ப நான் சொல்லுவேன், யா அல்லாஹ், சொர்க்கத்திற்கு நுழைவதற்கான எந்த ஒரு அமலும் இவரிடத்தில் இல்லை, இன்னும் இவருடைய பாவத்தை மன்னிக்கிற அளவுக்கு எந்த ஒரு தௌபாவும் உலகத்துல செய்யலை அப்படின்னா இவர் நரகத்துக்கு தானடா அல்லாஹ் போகணும் அப்படின்னு நான் சொல்லுவேன். அப்ப அல்லாஹ் சொல்லுவான், இல்லை இல்லை, உலகத்துல இவர் ஒரே ஒரு விஷயத்தை செஞ்சாரு, இவரை சொர்க்கத்திற்கு நுழைவிக்கக்கூடிய ஒரே ஒரு அமலை இவர் செஞ்சதை நான் பார்த்தேன் அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்லுவான். உடனே நான் கேட்பேன், யா அல்லாஹ், அப்படி என்ன அமல் செஞ்சார்ரா அல்லாஹ், அவரு என்ன என்ன அமல் செஞ்சாரு அப்படின்னு கேட்கும் பொழுது அல்லாஹ் சொல்லுவான், ஒரு தடவை ஹன்னான் ஓ மன்னான் அப்படிங்கிற இந்த ஒரு ரெண்டே ரெண்டு வார்த்தையை இவர் சொன்னதை நான் கேட்டேன். தனது அடியார்களின் மீது கருணை காட்டுபவன் ஹன்னான், ஓ மன்னான், கொடுப்பதில் மகத்துவமானவன் என்ற இந்த ஒரு ரெண்டு வார்த்தையை இவர் சொன்னதை நான் கேட்டேன். அதனின் காரணமாக இவர் சொர்க்கத்தில் நுழைவதற்கு இந்த ரெண்டு வார்த்தையே போதும், அதனால இவரை சொர்க்கத்துக்கு நீங்க கூட்டிட்டு போங்க அப்படின்னு அல்லாஹு தாலா எனக்கு கட்டளையிட்டான் யா ரசூலல்லாஹ். அதன் காரணமாக நான் இவரை சொர்க்கத்துக்கு கூட்டிட்டு போயிட்டேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த இடத்தை விட்டு புறப்படுறாங்க. இதிலிருந்து நாம் விளங்கிக் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்ன? ஒரு மனிதனை சொர்க்கத்திற்கு நுழைவிக்கக்கூடிய அளவிற்கு சக்தி மிகுந்த ஒரு திக்ர் இருக்கு அப்படின்னு சொன்னா அது இந்த ஒரு திக்கராக தான் இருக்கும். இன்னும் இந்த ஒரு திக்கர் இஸ்முல் ஆலம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஒன்றில் இருக்கக்கூடிய திக்ர் தான் இந்த ரெண்டுமே, ஹன்னான் வ மன்னான். இன்னும் இந்த ஒரு திக்கரை ஓதுவதனால் நிறைய நன்மைகள், இன்னும் நிறைய பலன்கள், நம்முடைய துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும், நம்முடைய தேவைகளை நாம் எவ்வளவு எது கேட்டாலும் ஏற்றுக்கொள்ளப்படும், நம்முடைய நோய்களுக்கான ஷிஃபா கிடைக்கப்படும். இதிலும் மிக முக்கியமாக இந்த ஒரு திக்கருக்கு இருக்கக்கூடிய பவர் என்னன்னு சொன்னால், எதிரிகளிடமிருந்து, அதிகாரிகளிடமிருந்து எந்த ஒரு அச்சமும் இல்லாமல், பயமும் இல்லாமல் அல்லாஹ் ஒருவன் தான் எனக்கு எஜமானன் என்ற அந்த ஒரு தைரியத்தையும் ஒரு வக்காரத்தையும் கொடுக்கக்கூடிய சக்தி மிகுந்த ஒரு திக்கர் என்று கூறுகிறார்கள். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு திக்கரை நாம் சரியான முறையில் ஓதி நம்முடைய தேவைகளையும் நம்முடைய நாட்டங்களையும் நிறைவேற்ற வேண்டும். இன்னும் இந்த ஒரு திக்கரை நாம் அதிக அதிகமாக ஓதி அந்த சுவனவாசிகளாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. ஆமீன். இன்னும் இந்த ஒரு பதிவு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.